டீசரம்மா பசங்களுக்கு ஆனா ஆவனா நல்லா சொல்லித் தரியா அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா ஏய் கேக்குறேன்ல ஏடா கைய இந்த தரட்டியால ஆட்டுக்கு இலதல மட்டும் தான் புடுங்கி போடுவேன் நினைக்காத ஒன்ற மாதிரி தெரிஞ்சாங்களோட தலையும் புடுங்கி போடுவேன் ஜாக்கிரதை தெய்வானே உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாக்குறியா சாரின்னு சொல்லு உன் மேலே கை போலா! என்ன பூச்சி கத்துதே இந்த காலை சின்ன கவுண்ட தோட்டத்துல தானே மெஞ்சது கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா உள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குனேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும்போது போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடி கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர் ஜனங்க கிட்ட கையெந்திரி எவ்வளவோ மேல் மொய் விருந்து வச்சாவது

இந்த அண்டா திறந்து இந்த பான வயத்துல ஒரு வாரத்துக்கு கட்டலாம்னு பாக்கறியா இது மொய் விருந்து மொய் விருந்தா வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையே அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளாம் கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லா கழுத காவிரியோட மொய் விழுந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இருந்தாலா கவுருதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவ இல்லைங்கிறத காட்டி போட்டு போற சாப்பிடுங்க சரி போடுங்க ஒய் வைக்க போறீங்கல்ல ஆமாங்க அப்ப சாப்பிடுங்க ஓ பாயசம் போட்டாங்க நேரம் இருக்குதுல்ல போதும் பிள்ள உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல பிள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதையே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அக்கா அது செய்யறதா ஆத்தா நம்மள விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்பு ஆத்தா மனசு படி ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் அம்னி இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதிட்டு இருந்த எப்படி அம்மணி அந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலைய நீ தானே எடுக்கணும் கொத்தயாரம் பண்ணி போட்டு போய் சாப்பிடுற ஏ பெருசே நான் ஒட்ட உனக்கு மருமகள வாச்சே கொடுத்து மாலையை என்றா இந்த கிளவி கிடந்த பழச போட்டு வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல வந்துட்டியா அதான் தொடக்கிற இது வாரதாயி இந்த கட்ல இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்ல இதுல நான் தவம் இருந்து பெற்ற என் பையன் தவசி மாதிரி ஐயோ ஒரு பேர பையனை பெத்தி என் கையில குடுத்து போடும் அதை விட்டு போட்டு உன் சுட்டி தம்பி எல்லாம் காட்டி போடாத என்ன இந்த பற்றி வட்டால என் பையன் கதையந்தா ஐயோ தமிசி என்னது எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்துருவா காச இந்த முந்தா வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறேன்னு அந்த பன்னாரி மாரியா தாளுக்கு நான் எந்திருக்கேன் எந்த மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா ஐயோ அப்படி எல்லாம் இல்லைங்க நான் கட்டிருக்கிற இந்த சேலை போட்டிருக்கிற நகனத்து எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க எனக்கு என்ன தாய் வீட்டு சீதனமா எதையுமே நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு